எல்லா நாடுகளும் இஸ்ரவேல் தேசத்தை அட்டாக் பண்றதுக்கு இத்தனை வருஷமா ட்ரை பண்றாங்க. எத்தனை வருஷமா? பல நூற்றாண்டுகளா ட்ரை பண்றாங்க. ஒரு நாள் காலையில அதிகாலையில ரெண்டு ரெண்டரை மணிக்கு பக்கத்துல இருக்கிற பாலஸ்தீனிய தேசம் இஸ்ரவேல் அட்டாக் பண்றதுக்கு, இஸ்ரவேல் தேசத்தை அட்டாக் பண்றதுக்கு ஒரு மிசைல் விட்டுருக்கான். அவன் சொல்றான், போயிட்டு அது திரும்பி வந்து அவன் நாட்டிலேயே விழுந்துருச்சான். கண்ணா பார்க்க தான் சைஸ் சின்னது, ஆனா இஸ்ரவேல் மேல ஒரு வாக்குத்தத்தம் கிடக்கு. ஆண்டவர் யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றும் போது நான் உன்னை ஒரு தேசமாய் மாற்றுவேன். இஸ்ரவேலே பயப்படாதே, உன்னை சிருஷ்டித்தவர் உன்னோடு இருக்கிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதே.
இஸ்ரவேலே நீ பயப்படாதே அப்படின்னு ஜான் ஜெபராஜ் சொல்றார். இங்க ஒரு தேசத்தை குறித்து சொல்றார் அவர். ஆனா இந்த தேசம் என்றது நம்முடைய தேகத்தை குறிக்குது. நம்முடைய தேகம் ஒவ்வொருவரும் நாம் இஸ்ரவேலர்கள். நம்முடைய நாம் ஒவ்வொருவரும் தான் இஸ்ரவேல், இஸ்ரவேல் நாடு அப்படின்ற ஒரு நாடு குறிக்குதுன்னா அது நம்முடைய நம்ம தான் குறிக்குது, ஒவ்வொருத்தரையும் குறிக்குது. நம்முடைய நாம் ஒவ்வொருவரும் இஸ்ரவேல். நாம என்ன சொல்றதுன்னா பைபிள் சொல்லுது, பயப்படாத, நீ தனி ஆளா இருந்தாலும் நீ பயப்படாத. ஒரு உலக உதாரணத்துக்காக தான் இந்த இஸ்ரவேலை தேர்ந்தெடுத்து அன்னைக்கு மக்களுக்கு எடுத்துக்காட்டா வைக்கிறாருங்க. இந்த மக்கள் எப்படி எப்படி அந்த அவருடைய கர்த்தரை விட்டு வழி விலகி போறாங்க, எப்படி கீழ்ப்படியாத போறாங்க, எதிர அப்புறம் இயேசு கிறிஸ்து கர்த்தரை செய்ய தண்டிக்கிறார். அந்நிய ஆட்களை எழுப்பி இவங்களை இஸ்ரவேலர் எதிரிகள் வந்து ஜெயிக்கிறாங்க, ஜெயிச்சு அடிமைப்படுத்துறாங்க, நாட்டை விட்டு துரத்துறாங்க, தீக்கரையாக்குறாங்க. அப்போ பைபிள்ல பழைய ஏற்பாட்டில் இப்படியெல்லாம் ஏன் நடக்குது? இப்போ நடந்துக்குது, அப்போ நடந்தது, இப்போ நடந்துக்குது. பழைய ஏற்பாடு முடிஞ்சு புதிய ஏற்பாடு முடிஞ்சு இப்போ இந்த நாட்கள்ல நவீன நாட்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களிலும் இந்த யுத்தங்கள் நடந்துக்கிட்டு ஏன் நடக்குது? இஸ்ரவேலர்கள், இஸ்ரவேலர் என்ன யாரு? நாம நம்ம தனி மனித வாழ்க்கையில எவ்வளவு யுத்தங்கள் நடக்குது பாருங்க. இப்போ அறிவியல் வளர்ந்த காலம், எல்லா தேவைகளும் இருக்குது. இப்போ பொருளுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு சாப்பாடு கிடைக்குது. அப்போ சாப்பாடு இல்லாத காலம், சாப்பாடு இப்போ ஓரளவுக்கு மூன்று வேளைக்கு கொஞ்சம் கிடைக்குது. ஓரளவுக்கு சம்பளமும் ஏறி இருக்குது எல்லாருக்கும். எல்லா இந்தியாவில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா நாட்டிலையும் சம்பளம் ஏறி இருக்குது, வருமானம் அதிகமாக இருக்குது, ஓரளவுக்கு வாழறாங்க. ஆனால் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே நிம்மதி இருக்குதா? அதான் இங்கே கேள்விக்குறி. வீட்டுக்குள்ளே நிம்மதி இருக்குதா? சந்தோஷம் சமாதானம் இருக்குதா? பற்றாக்குறை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழறோமா? பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழறோமா? அதுக்கேற்ற மாதிரி விலைவாசி ஏறி போச்சு, வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி விலைவாசி ஏறி போச்சு. இஸ்ரவேலே பயப்படாதே. நாம செய்ய வேண்டியதை செஞ்சா நாம பயப்பட தேவையில்லை. நாம செய்ய வேண்டியது என்ன? அதுதான் சொல்றது கிடையாது யாரும். எப்படி அதுதான் யாரும் சொல்றது கிடையாது. நம்ம என்ன என்ன செய்யணும்னு இந்த வசனத்துல இருந்து யாரும் சொல்றது கிடையாது. கண்ணை மூடு, கைத்தட்டு, பாட்டு பாடு, காணிக்க போடு.
எப்படி காணிக்கை போடு, வீட்டில் ஒரு வேலை செய்யாத, வாக் வித் ஜீசஸ், இயேசுவோடு நடக்கிற மோகன் சி லாசரஸ் அவர்கள் மக்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுறது கிடையாது. ஒரு வாழ்க்கையில இந்த வேதத்திலிருந்து எடுத்து சொல்றது கிடையாது. கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்து சொல்றது கிடையாது. ஒரு தனி மனிதன் இஸ்ரவேல் பயப்படாத, எப்படி பய பயப்படாத இருக்கிறது? பணம் தேவை இருக்குது, பணம் இல்லைன்னா பயம் வந்துடுது தானா? இந்த பண தேவைகளோடு நாம் வாழ வேண்டும் என்றால் கல்வி கற்க வேண்டும். கல்வி கற்கும் வயதிலே சரியான கல்வியை நாம் கற்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை கற்க கல்வி கற்க உதவ வேண்டும். அவர்களுக்கு பற்றிய வீட்டு பாடங்கள், பள்ளி பாடங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் சரியா செஞ்சா நம்ம பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை எதிர்காலத்தில் வாழலான்னு இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் ஒரு வார்த்தையும் சொல்றது கிடையாது. இஸ்ரவேலே நீ பயப்படாத, எப்படி பயப்படாத இருக்கிறது? ஒரு நல்ல விஷயத்தை கூட இவங்க சொல்றது கிடையாது. நாட்டுக்கு நாடு சண்டை, அதை பத்தி தான் பேசுறாங்க. வீட்டுக்குள்ளே சண்டை பத்தி இவங்க பேசுறது கிடையாது. வீட்டுக்குள்ளே இவங்க பேச்சு கேட்டா வீட்டுக்குள்ள சண்டை தான் வரும். மோகன் சி லாசரஸ் சொல்ல சொல்றாரு, கட்டணம் முக்கியம், சபை முக்கியம், எல்லாரும் இங்க வாங்க, அபிஷேகம் முக்கியம், ஆராதனை முக்கியம் பண்றாரு. எல்லாரும் என்ன செய்யறாங்க? அங்க போய் உட்காந்துக்கிறாங்க. வீட்டுல ஒரு வேலையும் ஆகிறது கிடையாது. சமையல் பண்றது டைமோட சமையல் பண்றது கிடையாது. ஆறி போய் சாப்பிட்றது, காலை செஞ்சுட்டு நைட்டு சாப்பிட்றது, பாத்ரூமை கழுவுறது கிடையாது, வீட்டை ஒட்டடை கிளீன் பண்றது கிடையாது, டைமோட துணி துவைக்கிறது கிடையாது, பிள்ளைங்களுக்கு உதவியா இருக்கிறது கிடையாது, கணவன் மனை பிள்ளை குடும்பத்துக்கு உதவியா இருக்கிறது கிடையாது, மனைவி பிள்ளைங்களுக்கு உதவியா இருக்கிறது கிடையாது, உதவியா இருக்கிறது கிடையாது. ஏன் இப்படி நிலைமை? இப்படி நாம இந்த வசனம் வச்சு, வசனத்தை வச்சு நம்மளை வஞ்சிக்கிறார்கள். நண்பர்களே, விழித்துக் கொள்ளுங்கள். இது விழித்துக் கொள்ளும் காலம். இந்த வசன பைபிள் இருக்கிற வசனத்தை வச்சு நம்ம நம்முடைய வாழ்க்கையை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வஞ்சகர்கள், நய வஞ்சகர்கள் நம்முடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வேதத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையை வீண வீணடித்து வீணாகி போயிடுச்சு. இன்னைக்கு வீணாக்கிட்டாங்க நம்முடைய வாழ்க்கையை. வீணான ஒரு தேவையில்லாத அர்த்தம், வாழ்க்கைக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத ஒரு விஷயத்தை தான் இவங்க வேதத்தை விளக்கின்னு இருக்காங்க. பாட்டும் ஜபமும் கூத்தும், லைட்டு, ஸ்பீக்கரு, என்ன ஸ்பீக்கர் இவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி, ஆப்பிள் ஃபேர் இவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி சத்தமாக ஒரு பா பாட்டை போட்டு ஆடிக்கின்னு நாலு பேர் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அதை பற்றிலாம் இவங்க கவலைப்படுறது கிடையாது. வேதம் கட்டிட சபையை எதிர்க்கிறது, வெறுக்கிறது. கட்டிட சபை தேவையில்லாத சபை என்பது நம்முடைய சரீரத்தை தான் குறிக்கிறது என்கிறது வேதம், பைபிள் ரகசிய மறைபொருளும். நண்பர்களே, இது வந்து நாம் விழித்துக் கொள்ளும் கொள்ளும் காலம், பகுத்தறிவோடு செயல்படும் காலம், நாம் நம் நம் நாம் நம்முடைய நம்முடைய வாழ்க்கையை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும் காலம் இது. இன்னும் இந்த வெற்று வேத விளக்கங்களை கேட்டுக்கொண்டு நாம் இருந்தோமானால் நம்முடைய வாழ்க்கை இன்னும் மோசமாகி தான் போயிருக்கும், மோசமாக போயிருக்கும். வாழ்க்கையில் ஒரு சரீரத்து ஒரு ஆரோக்கியம் கிடையாது. இந்த மாதிரி வீட்டுக்குள்ள சமாதானமா இருக்கணும், அப்பதான் நாடு சமாதானமா இருக்கும். அது அதுதான் அது அதை எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு வெளியில சண்டை நடந்துங்குது. வீட்டுக்குள்ளே நாம ச சமாதானத்தை கொண்டு வர வேண்டும். அதுக்கு என்ன வழி? மணிக்கணக்கில் போய் ஜோம் பண்ணிட்டா வந்துருமா? மணிக்கணக்கில் போய் கட்டிட சபையில் உட்காந்து பாச பேசுகிற பிரசங்கத்தை கேட்டால் வந்துருமா?
அங்க லைட்டு போட்டு டான்ஸ் ஆட்டு, john jebaraj டான்ஸ் ஆட்டு, அந்த டான்ஸை போய் பார்த்துட்டா வந்துருமா சந்தோஷம் சமாதானம்? இன்னைக்கு அவரே அவருடைய சமாதானமே இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கிறது. யாருடைய சமாதானம்? ஜான் ஜெபராஜ் ஜெபராஜுடைய சமாதானமே இன்னைக்கு கெட்டு குலைந்து போய்விட்டது. ஏன்? ஒரு சரியான ஒரு விளக்கத்தை இந்த வேதத்திலிருந்து கொடுக்கவில்லை யாரும். அது அவருடைய குடும்பத்தினருடைய உறவுகளோட மண்டையில ஏறலை. அதனால இன்னைக்கு வழி விலகி போயிட்டாரு. குடும்பத்துல சமாதானம் இல்லாத போச்சு, ஒற்றுமை இல்லாத போச்சு, அழுகையும் கண்ணீரமாக இங்கே நிலவி கொண்டு இருக்குது ஜான் ஜெபராஜின் வீட்டில. ஒரு பிரபலங்கள் தவறு செய்யும் போது மற்ற எல்லாருக்குள்ள ஒரு சஞ்சலம் வருது. ஏன் இப்படி ஆச்சு, ஏன் இப்படி ஆச்சு, ஏன் இப்படி நடக்குது, ஏன் நடக்காது? இந்த பெரிய நான் தான் பிரபலம், நான் தான் பிரபலம், நான் தான் ஏரோப்ளைன்ல போய் ஊழியம் பண்றேன், நான் தான் ஊர் ஊரா போய் ஊழியம் பண்றேன் என்ற பால்தனர்கள்லாம் வந்து ஒரு நல்ல விஷயத்தை சொல்றது கிடையாது. ஆரோக்கிய வாழ்க்கைக்கு ஒரு வழி சொல்றது கிடையாது. இந்த உலகமானது ஒரு யுத்த களம். இந்த யுத்த களத்திலே நம்ம சரீரத்தை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும், ஆரோக்கியமாக வைத்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய நாம் இந்த ஓடி உழைக்க இந்த உடலை சரியாக ஆரோக்கியமாக திடகாத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும், வியாதி இல்லாத வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக இந்த இந்த சரீரமாகிய ஆயுதத்தை நன்றாக நாம் வணைய வேண்டும். இதெல்லாம் இதை இந்த சரீரத்தை சரியாக காத்துக்கிறதுக்கு தான் பல பொருட்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், படைத்திருக்கிறார். அதுதான் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் நம்ம சரியான விதத்தில் நம்ம அப்ளை பண்ணும்போது, உபயோகிக்கும் போது நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கிறது, வலி போகிறது. எழுந்து ஓடி வேலை செய்கிறோம், எவ்வளோ வலி! ஏன்னா இது வலியா வருது, தாறுமாறான ஜீவியம். ஒரு தரமில்லாத பைபிள் விளக்கத்தை கேட்டு நம்ம தாறுமாற ஜீவிச்சு இன்னைக்கு உடம்புல உடலை வலி வியாதியை சுமந்துக்கின்னு பணத்தை செலவு பண்ணிட்டு திரு போயின்னு இருக்கோம். இந்த தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தும் போது வலியெல்லாம் போகுது. உள்ளங்காலில் தேய்ங்க, உள்ளங்காலில் தேய்ங்க, உயிர் வருது. உள்ளங்காலில் தேய்ச்சி நைட்டில் பட்டா உயிர் வருது. இந்த மறுநாள் காலையில் எழுந்து எல்லாம் வேலையை செய்து குடும்பத்துக்கு பிரயோஜனமாக இருந்த வாழ்க்கை வாழலாம் நம்ம என்பதில் சந்தேகமே இல்லை. அது மருந்து நம்முடைய சரீரமாகிய ஆயுதத்தை சரியாக ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு மருந்து கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய். இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் சொன்னா அவங்களுடைய பிழைப்பு போயிடும், அவங்களுடைய வருமானம் போயிடும், மோகன் சி லாசரஸோட பாக்கெட்டு காலி ஆகிடும், ஜான் ஜெபராஜ் வர வருமானம் நின்று போயிடும், அவரு ஃப்ளைட் வாங்க முடியாது, கார் வாங்க முடியாது, இப்படிலாம் போயிடும். அதனால உண்மைகளை யாரும் சொல்ல மாட்டாங்க. இது உண்மைகளை உணரும் காலம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.